சிவானிமா, இன்றைக்கி உனக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி ட்ரை பண்ணியிருக்கேன். வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
இதோ வந்துட்டமா. என்னம்மா டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்க?
இடியாப்ப கொத்து தாண்டி ட்ரை பண்ணியிருக்கேன்.
இடியாப்ப கொத்தா? எல்லாரும் பரோட்டால தானே கொத்து செய்வாங்க, நீ என்னம்மா இடியாப்பத்தில் கொத்து செஞ்சிருக்க? எப்படிம்மா செஞ்ச?
இதுவா? இது ரொம்ப சிம்பிள். அதுக்கு முதல்ல ஒரு திக் பாட்டம் கடாயை அடுப்பில் வச்சுட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறமா ஆயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் எல்லாமே நல்லா பொரிஞ்சு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் பொடியை நறுக்குன்னு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, இது எல்லாமே வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம்.
அப்புறம் கொஞ்சம் கடலை.
வணங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கொஞ்சம் ரஃப்பாக சாப் பண்ணி அதையும் அதை ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் டர்மரிக் பவுடர் அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது நல்லா ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை பொடியை நறுக்கி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதையும் சேர்த்து நல்லா வணக்கிடலாம். அப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் மட்டும் கொஞ்சம் பொடியை நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி கலருக்காக, உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் வரமிளகாத்தூள் நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் ஓரமாக நகர்த்தி விட்டுடலாம். அப்படியே அதை ஓரமாக நகர்த்தி விட்டுட்டு ஒரு மூணு முட்டையை நான் உடச்சி வச்சுருக்கேன். அதையும் அதில் நம்ம சேர்த்திட்டு நல்லா ஸ்க்ரம்பிள் பண்ணிக்கலாம். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் அப்படி கூட ஊற்றி பண்ணிக்கலாம், பட் ஆனால் கொஞ்சம் மொத்த மொத்தமாக போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு அதை ஸ்க்ரம்பிள் பண்ணிடலாம் ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம மசாலா அதையும் வந்து அதோடய ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் கொத்திக்கலாம். நல்லா போட்டு அதை கொத்திக்கலாம். எல்லாமே ஃபைன் பீசஸாக வரணும். ரொம்ப குண்டு குண்டாக இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா ஃபைன் பீசஸாக ஆகிற அளவுக்கு நல்லா கொத்திக்கலாம் அதை. அதுக்கப்புறமா நான் பரோட்டாக்கா வாங்கின அந்த குருமா குழம்பு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு கப் அளவுக்கு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பீஸாக ஆகிற அளவுக்கு நல்லா கொத்திக்கலாம் இதை. இப்போது நான் வந்து சந்தவை பிழிஞ்சது வந்து கொஞ்சம் மீதி இருந்தது, அதை தான் நான் இதில் பிச்சு போட்டு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இடியாப்பம் ஹோம்மேடாக கூட நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி கடையில் வாங்கினதாக இருந்தாலும் நீங்கள் அதை கூட நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நல்லா கொஞ்சம் பிச்சு போட்டுட்டு அடியிலேருந்து நல்லா கிளறி விடணும். இப்போ வந்து நம்ம ரொம்ப போட்டு கொத்தணும்னா குழ குழன்னு போயிடும், ஒரு மாதிரி களி மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் ரொம்ப போட்டு கொத்தாமல் அடியிலேருந்து எடுத்து விட்டு நல்லா கிளறி விடுங்க. இடியாப்பங்கிறதுனால அது உள்ளுக்குள்ளெல்லாம் போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகும். நல்லா எடுத்து விட்டு கிளறிட்டே இருக்கணும். ரொம்ப கொல கொலன்னு ஆக்கிடாத அளவுக்கு கேர்ஃபுல்லாக அடியிலேருந்து எடுத்து விட்டு கிளறுங்க.
அவ்வளோதான். இப்போ பாருங்கள், எல்லாம் ஓரளவுக்கு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு அந்த மசாலா. நம்மளோட இடியாப்பமும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது கை கிடச்ச அளவுக்கு கொத்தமல்லி தலையை போட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட இடியாப்ப கொத்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது நம்ம சூடாக சர்வ் பண்ணலாம்.
அதுலேயும் அதில் ஏதாவது அடி பிடிச்சிருந்துன்னு வைங்களேன், அதுதாங்க டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். அதில் தான் எங்களுக்கு சண்டையே வரும், நல்லா சுரண்டி போட்டு சாப்பிட்றதுக்கு. அதுவும் நல்லா சூடாக வாழை இலையில போட்டு சாப்பிடக்குள்ள அந்த வாழை இலை ஃப்ளேவரோட அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. சிவானி, இப்போ சொல்லு, இடியாப்ப கொத்து எப்படி இருந்துச்சுன்னு.
அம்மா, உண்மையாலுமே சூப்பராக இருக்குமா இடியாப்ப கொத்து.
Thank you D செல்லம். ஓகேங்க, அவ்வளோதான். நம்ம இடியாப்ப கொத்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு, சாப்பிட்டாச்சு. வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.